தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் வீரபாஞ்சன் பகுதியில் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு, நடுமாடு என்ற மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் மதுரை, சிவகங்கை மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் விஷால் கிருஷ்ணா முதல் பரிசாக ரூபாய் 7000 வழங்கினார். மாவட்ட கழக செயலாளர் விஜயன்பன் கல்லணை தலைமை வகித்தார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் பாபு ஜெயராஜ், சுந்தரபாண்டி, அலாவுதீன் பிரகாஷ், தீபன் சக்கரவர்த்தி, தளபதி பிரியன், நடராஜ், மாவட்ட கழக நிர்வாகிகள் பாபு ஈஸ்வரன், கிருஷ்ணசாமி, விஜிதேவி, உமா மகேஸ்வரி, முருகலட்சுமி, கார்த்திகா, கனி தனசேகரன், கிருஷ்ணமூர்த்தி, பத்ரி, பொன்னுசாமி, பாண்டியராஜன், வெற்றிவேலன், கிழக்கு தொகுதி மேற்கு ஒன்றிய செயலாளர் குலமங்கலம் குஷி மார்நாடு உட்பட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ரெட் தமிழ் செய்திகளுக்காக திருப்பதி.